600, 700, 700, 700, 1700, 700, 800, 800, 900, 900, 900, 1900, 900, அரிசி. நாலு ஏலம். 800, 800, 800, 900, 900, 900, 900, 900.
என்னப்பா? லைட்டாக மாதிரி.
காசை கொடு.
இந்தா அப்படி வா. ம், ஏடு.
காசு வாங்கிக்கப்பா. போடு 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 போடு.
ஏய், என்ன நேர நேரம் போடு.
கொடு. காசு வாங்குப்பா. ஒண்ணும் இல்லம்மா, சொல்ல கூட வேணான்றமா. இல்ல, 1300, 300, 500, 600, 600, 600, 700, 800, 800, 900, 2000, 2000, 2000. காசை கொடு. 1000, 1000, 500, 500, 500, 500, 600, 600, 600.
ஏய், கவனி பரல பரல போதுமா?
காசை கொடு.
ஆ.
உமையை பார்த்துட்டு வாங்கிக்கோ. 800, 800, 900, 1000, 1100, 100, 100, 100, 100, 100, 100, 200, 200, 200, 200, 1600, 300, 300, 300, 300, 300, 300. 1300. அம்மா, என்னையம்மா அப்படி தர்றேனே, நானும் பாக்குறேன் நானே. 1300, 1300. அப்பா, காசு. திரு திரு திரு. 600, 600, 800, 800, 800, 800, 800, 900, 900, 900, 900, 900, 1000, 900, 900, 900. மோகன். மோகன், மோகன். 500, 500, 600, 600, 600, 600, 600, 600, 600. காசை கொடு. 600 கொடு. இதோ, இதோ, 600 வாங்கிக்கோ. 600. 800, 800, 900, 900, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. மோகன். ரெண்டு ஏலம். அம்மா, குறைக்காத ராஜா, போட்ல ஒண்ணும் இல்லையா சாமிங்களா?
இந்தாக்கா இந்தாக்கா, நானும் இன்னைக்கு தாங்க வந்துக்கிறேன்.
2000, 2000, 2000, 2000, 1500, 500, 600, 600, 1600, 600, 700, 700, 700, 800, 800, 800, 1800, 1800,
1000, 1000, 1000, 1000, 1000, 800, 800, 900, 900, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. காசை கொடுமா.
வேற இல்லையா? வேற மீன் இல்லையா? ஒரு கோலா இருக்கு.
2000, 2000, 2000, 2000, 2000, 100, 100, 100, 100, 100, 200, 200, 200, 200.
500, 500, 500, 500, 500, 500, 500, 600, 600, 600. காசை கையில கொடு.
கோலா
இன்னொன்னு இருக்கா?
ஒண்ணுதான், அவ்வளோ, ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும்
ஆ, சரி அக்கா. 500, 500, 500, 600, 600, 600, 700, 700, 800, 800, 800, 800. காசு குடியா.
3000, 3000, 3000.
400, 400, 300, 300, 400. போடியா, போடியா.
500, 600, 3700, 700, 700,
800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800. கலையை கொடு.
4200, 4400, 4500, 4600, 4700, 4700.
காசை கொடு.
2000, 2000, 2500, 2600, 2700, 800, 2900, 3000, 3100, 3100, 3200, 3300, 3400, 3500, 3600, 3700, 3800, 3900, 4000, 4100, 4200, 4300, 4300, 4300, 4300, 4300, 4300, 4400, 4500, 4500, 4600, 4700, 4700, 4800, 4900, 4900, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000.
எனக்கு தெரியுமா? சொல்லுங்க. எனக்கு தெரியுமா?
1500, 1500, 1500, 1500, 1500, 1500. கோலா, கோலா. 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000.
1500, 1500, 1500, 1500, 500, 500, 500, 500, 1000. 100, 100, 1100, 200, 300, 300, 300, 300, 300, 300, 300. 500, 500, 500, 500, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500. 1500, 600,
வஞ்சிரம், வஞ்சிரம், வஞ்சிரம். 2000, 2000.
600, 600, 1600, 600, 600, 1600, 600, 600, 1600, 600, 1600, 600, 600, 1600,
ஜேம்ஸ் ஆகுது.
1600, 600, 1600, 600, 600, 1600, 600, 600, 1600, 600, 1600. ஒண்ணுதான்.